Mahinda Rajapaksa குடும்பத்திலே அடுத்தடுத்து கைதுகள் இடம்பெறப் போகின்றது என்ற செய்தி வெளியானது முதற்கொண்டே இப்போது Mahinda Rajapaksa அஸ்கிரிய மல்வத்து பீடத்தினுடைய தேரர்களிடம் இப்போது சரணடைந்திருப்பதாகவும் தன்னுடைய மனைவியையோ அல்லது தன்னுடைய குடும்பம் சார்ந்தவர்களை கைது செய்ய வேண்டாம் என்று அனுரவிடம் சொல்லும்படி குறிப்பிட்டதாகவும் இப்போது தென்னிலங்கையிலே பல செய்திகள் பரவ ஆரம்பித்திருக்கின்றது. அதற்கு இப்போது கடுமையாக நாமல் ராஜபக்ச எதிர்வினையாற்றி இருக்கின்றார். அப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்ற அடிப்படையிலே. அத்தோடு மஹிந்த ராஜபக்சவுடைய அண்ணனான சமல் ராஜபக்சவை கைது செய்வதற்கான முழு ஆதாரமும் திரட்டப்பட்டு விட்டது, அவர் செய்த மோசடிகள் அத்தனையும் கிடைத்து விட்டது என்று அது சார்ந்த அந்த நபர், அதாவது மிக முக்கியமான சாட்சியத்தை தேடுகின்ற போது அவர் இப்போது காணாமல் போயிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு லக்ஷ்மண் ஜாப்பா அபயவர்த்தன மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக சுவரொட்டிகளையும் பத்திரிகைகளையும் வெளியிட்டார் என்ற அடிப்படையிலும் இதற்கு அரச நிதி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற ஆதாரமும் கிடைத்ததனால் இப்போது மஹிந்த லக்ஷ்மண் ஜாப்பா அபயவர்த்தன பெரும் சிக்கலிலே சிக்கியிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். நேற்று மற்றும் நேற்று முன்தினம், நேற்று இன்று என்று தீயாக பற்றி கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி என்று பார்த்தால் இந்த Mahinda Rajapaksa அஸ்கிரிய மல்வத்து மாநாயக்க தேரர்களிடம் சென்று சரணடைந்திருக்கின்றாராம். ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியான சிரந்தி ராஜபக்சவை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சிரிலிய சவிய என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிறுவனத்தினூடாக, அதுவும் போலி ஆவணங்களினூடாக ஒரு நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு கணக்கொன்றை திறந்திருக்கின்றார்கள், குறிப்பாக மக்கள் வங்கியிலே. எனவே இந்த கணக்கானது பல காலமாக இயங்குகின்ற போது இந்த கணக்கு தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த கணக்கு திறப்பதற்காக கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் அத்தனையுமே போலியான ஆவணங்கள். போலியான ஆவணங்களை கொடுத்து கணக்கு திறக்கப்பட்டது மாத்திரமல்லாமல் இந்த கணக்கு தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சரான சுனில் வட்டக்கல பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருந்தார். எனவே இந்த விடயம் அவர் குறிப்பிட்டது முதற்கொண்டே அந்த ஆவணங்கள் எல்லாம் அந்த வங்கியிலிருந்து காணாமல் போயிருக்கின்றதாம், ஆவணங்கள் இல்லாமல் போயிருக்கின்றது, மர்மமான முறையிலே காணாமல் போயிருக்கின்ற என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. எனவே இப்படி அந்த சிறிலிய சவிய என்று சொல்லப்படுகின்ற அந்த கணக்கிலே அது அந்த ஆவணங்கள் மறைக்கப்படுகின்ற போதும் அந்த கணக்கு மூடப்படுகின்ற போதும் கிட்டத்தட்ட 44 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே இருந்தது என்ற ஆதாரம் கிடைத்திருப்பதாகவும் மிக விரைவிலே அந்த விடயங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும் என்பதை சுனில் வட்டக்கல் அவர்கள் தெரிவித்திருந்தார். எனவே இந்த விடயங்களினால் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருந்தது. மிக விரைவிலே மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி, காரணம் அந்த சிரியல சவியே என்று சொல்லப்படுகின்ற அந்த நிறுவனத்தின் தலைவராக மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி செயற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதோடு அதனுடைய மேலும் இரண்டு பிரதானமான பெண்களும் கைது செய்யப்படலாம். அதனுடைய மேலாளராகவும் அதனுடைய ஆலோசகராகவும் இருந்த மிக முக்கியமான இரண்டு பெண்கள் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட போதுதான் இப்போது Mahinda Rajapaksa இந்த அஸ்கிரிய மல்வத்து பீட தேரர்களிடம் சரணடைந்து தன்னுடைய மனைவியையோ தன்னுடைய குடும்பம் சார்ந்தவர்களை கைது செய்ய வேண்டாம் என்று அனுரவிடம் சொல்லுங்கள் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டதாக இப்போது பல்வேறு தகவல்கள் பரவ ஆரம்பித்திருக்கிறது. எனவே இதற்கு இப்போது கடுமையான எதிர்வினை ஆற்றியிருக்கின்றார் இப்போது நாமல் ராஜபக்ச. அப்படி எந்த விடயமும் நடைபெறவில்லை, மாறாக தன்னுடைய குடும்பத்தை இழிவுபடுத்துவதற்காக இந்த அரசாங்கம் பரப்பிவிட்ட செய்திதான் என்பதை குறிப்பிட்டது மாத்திரமல்லாமல் அஸ்கிரிய மல்வத்து தேரர்களையும் இழிவுபடுத்துகின்ற வேலைகளை செய்கின்றார்கள், அரசியல் சாயம் பூசுவதற்கான வேலைகளை செய்து வருகின்றார்கள் என்ற அடிப்படையில் இப்போது நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு மனோ கணேசனும் சமூக வலைதள பதிவிலே இந்த அரசாங்கம் தங்களுடைய தோல்விகளை மறைப்பதற்காக இப்படியான கட்டுக்கதைகளை பரப்பி விடுகின்றது என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருப்பதாகவும் சில ஊடகங்கள் இதனை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றன. எனவே இது ஒரு மிகப்பெரிய தீயாக பரவுகின்ற விடயமாக தென்னிலங்கை ஊடகங்களாக இருக்கலாம், தமிழ் ஊடகங்களிலும் இது பேசு பொருளாக மாறியிருந்தது. காரணம், தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றும்படி Mahinda Rajapaksa அஸ்கிரிய மல்வத்து தேரர்களிடம் சரணடைந்து விட்டார் அல்லது மண்டியிட்டு இருக்கின்றார் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டப்பட்ட விடயமானது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தான் நிசாந்த விக்ரமசிங்க என்று சொல்லப்படுகின்ற இந்த சிரந்தி ராஜபக்சவினுடைய சகோதரர், அதாவது அண்ணன், கைது செய்யப்பட்டிருந்தார் இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால். எதற்காக என்று பார்க்கின்ற போது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மற்றும் மிகின் லங்கா என்று சொல்லப்படுகின்ற விமான நிறுவனங்களுடைய தலைவராக அவர் இருந்த காலப்பகுதியிலே பல்வேறு மோசடிகளை செய்திருக்கின்றார். விமான கொள்முதலிலும் சரி, அத்தோடு தனக்கேற்றாற்போல் விமானங்களுடைய நேரத்தை மாற்றியமைத்தல், விமான பயணிகளை ஏற்றி இறக்கியது என்று பல்வேறு விடயங்கள் சார்ந்து அவர் மோசடிகளில் ஈடுபட்டதாகவும் இதனால் அரசாங்கத்திற்கு பல கோடிக்கணக்கிலே நஷ்டம் ஏற்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் ஒரு அங்கமாகத்தான் இப்போது Mahinda Rajapaksa இந்த தேரர்களை நாடி இருக்கின்றாரோ என்றெல்லாம் செய்திகள் பரவ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இது போலியானது என்பதை இப்போது நாமல் ராஜபக்ச தரப்பு கடுமையாக விமர்சித்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதோடு ராஜபக்சக்களிலே மூத்தவர் என்று சொல்லப்படுகின்ற சமல் ராஜபக்சவுக்கும் இப்போது ஒரு சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், இந்த ஆட்சி கவிழ்வு போராட்டம் 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி அது மிக பெரும் தீவிரம் பெற்றிருந்த போது இந்த அப்போது ஆட்சியில் இருந்த மஹிந்த ராஜபக்சக்கள், அதாவது கோட்டாபய ராஜபக்சவினுடைய அமைச்சர்களாக இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், எல்லோருடைய வீடுகளும் சேதமாக்கப்பட்டிருந்தது. ரணில் விக்ரமசிங்கவுடைய வீட்டுக்கு தீயெல்லாம் வைக்கப்பட்டிருந்த சம்பவம் எல்லோருக்கும் தெரியும். எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் சமல் ராஜபக்சவுடைய வீடும் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த திஸ்ஸ மகராம என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே, கொழும்பினுடைய திஸ்ஸ மகராம பகுதியிலே இந்த சமல் ராஜபக்சவுக்கு சொந்தமான ஒரு மிகப்பெரிய வீடு இருந்ததாகவும் அது கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேலே பெறுமதியான வீடு என்றும் அது சேதமாக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்ட என்ற அடிப்படையிலே அதற்கு நட்ட ஈட்டை ரணில் விக்ரமசிங்க தரப்பு கொடுத்திருக்கின்றது. 2023 ஒரு ஆணைக்குழு அமைத்து நட்ட ஈடு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போதுதான் தகவல் வெளிவந்திருக்கின்றது, அந்த திஸ்ஸ மகராம பகுதியிலே அப்படி ஒரு வீடே இல்லை, மாறாக அங்கே இருந்தது ஒரு நெற்களஞ்சியம் தான். அந்த நெற்களஞ்சியமும் சமல் ராஜபக்சவுக்கு சொந்தமானது அல்ல என்பது வெளியே இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்தது முதற்கொண்டு சமல் ராஜபக்ச தொடர்பான ஆதாரங்களை இப்போது திரட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். மிக மிக விரைவிலே சமல் ராஜபக்ச இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கோ அல்லது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கோ விசாரணைக்கு அழைக்கப்படலாம். அதோடு ரணில் விக்ரமசிங்கே தரப்பும், ரணில் விக்ரமசிங்கவால் உருவாக்கப்பட்ட அந்த ஆணைக்குழுவிலே இருந்த அந்த அரசு அதிகாரிகளும் சிக்கப் போகின்றார்கள். அதாவது அங்கே வீடு இல்லை என்று தெரிந்தும், அது ஒரு நெற்களஞ்சியம் தான் என்று தெரிந்தும் அங்கே நட்டஈடு வழங்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 1,48,00,000 வரையிலே அங்கே நட்டஈடு வழங்கப்பட்டிருக்கின்ற செய்திதான் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே இப்போது அந்த நெற்களஞ்சியத்துக்கு சொந்தமான அந்த நெற்களஞ்சியத்தின் உரிமையாளரை தேடுகின்ற போது அவர் இப்போது காணாமல் போயிருக்கின்றாராம். காரணம், அவர் இருந்தால்தான் அதனுடைய ஆதாரங்களை சாட்சியமாக அவரை கொண்டு வந்து ஆதாரங்களை முன்னிலைப்படுத்த முடியும். எனவே அந்த நபர் இப்போது காணாமல் போயிருக்கின்றார். இது திட்டமிட்டுத்தான் அவர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றாரா அல்லது அவர் இந்த விடயங்களிலிருந்து தப்புவதற்காக தலைமறைவாகி இருக்கின்றாரா என்ற கோணத்திலே இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தென்னிலங்கையினுடைய சில ஊடகங்கள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ராஜபக்சக்கள் குடும்பத்திலே சமல் ராஜபக்சவும் சிரந்தி ராஜபக்சவும் மிக விரைவிலே சிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் இப்போது வரையிலே இருக்கின்ற ஒரு செய்தி. ஆனால் இன்னும் பிடிபடவில்லை என்பதும் மிக மிக முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. அதோடு இப்போது Mahinda Rajapaksa 2014 கால பகுதியிலே Mahinda Rajapaksa ஜனாதிபதியாக இரண்டாம் ஆண்டு, அந்த ஜனாதிபதியான இரண்டாம் ஆண்டை நிறைவை கொண்டாடுவதற்காக லக்ஷ்மண் ஜாப்பா அபயவர்த்தன, அப்போதைய மஹிந்த ராஜபக்சவுடைய அமைச்சரான லக்ஷ்மண் ஜாப்பா அபயவர்த்தன பல்வேறு சுவரொட்டிகளையும் பத்திரிகைக்குள்ளே மஹிந்த ராஜபக்சவுடைய விளம்பரங்களை வைத்து மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தி மக்களுக்கு விநியோகித்திருந்தார்களாம். இதற்காக முதலீட்டு வாரியத்திலிருந்து பணம் பெறப்பட்டிருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். கிட்டத்தட்ட 1.7 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே முதலீட்டு வாரியத்திலிருந்து எடுக்கப்பட்டு மஹிந்த ராஜபக்சவுக்கு கொண்டாட்டங்கள் செய்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே லக்ஷ்மண் ஜாப்பா அபயவர்த்தனுக்கு இப்போது அபயவர்த்தனவுக்கு இந்த சட்டமாதிபர் திணைக்களத்தினால் குற்றப்பத்திரிகை அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்ட விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அவர் மாத்திரமல்லாமல் இந்த முதலீட்டு வாரியத்தினுடைய அப்போதைய தலைவராக 2014 தலைவராக இருந்த நபரும் அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டிருந்தார். இப்போது அவருடைய குற்றப்பத்திரிகை அவர்களுடைய கைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, வாசிக்கப்பட்டிருக்கின்றது நீதிமன்றத்திலே என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. மிக விரைவில் இவர்கள் சார்ந்த நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும் என்பதும் இப்போது வரையிலே வெளியாகி இருக்கின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. எனவே இப்போது ராஜபக்சக்கள் குடும்பத்திலே கைதுகள் இடம்பெறப் போகின்றது என்ற செய்தி பல காலமாகவே வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் கைதுகள் இடம்பெறவில்லை என்பது மக்களுடைய விமர்சனம். காரணம், ராஜபக்சக்கள் தான் மிக முக்கியமான மோசடிகளை செய்தார்கள், அவர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த அரசின் மீது சுமத்தப்பட்டு வருகின்றது. அதாவது அவர்களை பிடிக்காமல், பெரிய பெரிய முதலைகளை பிடிக்காமல் சின்ன சின்ன மீன் குஞ்சுகளை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றார்கள் ஒரு சில தரப்புகள். அப்படி இருந்தாலும் பல்வேறு நகர்வுகளை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவோ லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவோ முன்னெடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. இது இன்னும் சரியாக நடைபெறவில்லை அல்லது இன்னும் அந்த கைது இடம்பெறவில்லை என்ற அடிப்படையிலே பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டேதான் இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அவர்கள் கைது செய்யப்படுவார்களா என்று. இன்னும் ஒரு தகவலை, இதுவும் ஒரு தென்னிலங்கை இணைய வழி ஊடகம் ஒன்றிலே பார்த்திருந்தேன். மஹிந்த ராஜபக்சவையோ கோட்டாபய ராஜபக்சவையோ கைது செய்ய வேண்டாம் என்று இரண்டு பெரிய நாடுகள் இந்த அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்திருக்கின்றது என்ற அடிப்படையில் அந்த இணையவழி பத்திரிகையிலே ஒரு செய்தி ஒன்று பார்க்க கிடைத்திருந்தது. ஏனென்று பார்க்கணும், அந்த இரண்டு பெரிய நாடுகள் என்றால் எல்லோருக்கும் தெரியும், ஒன்று சீனாவாக இருக்கும், ஒன்று இந்தியாவாக இருக்கும். எனவே இந்த இரண்டு பெரிய நாடுகளும் மஹிந்த ராஜபக்சவையோ கோட்டாபய ராஜபக்சவையோ கைது செய்ய வேண்டாம் என்று கடுமையான அழுத்தம் கொடுத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே பல நாட்களுக்கு முன்னர் இந்த செய்தி பார்க்க கிடைத்திருந்தது. எனவே அதனொரு அங்கம்தான் இந்த அரசாங்கம் பின்வாங்குகின்றதோ அவர்களை கைது செய்வதில் இருந்து என்றும் பலர் எண்ணங்கள் இப்போது எழ ஆரம்பித்திருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கைது எப்போது இடம்பெறும் அல்லது இதுவும் காலம் தாழ்த்தப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.